எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் சத்துணவு வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து இன்றைக்கி தான் இன்டர்வியூ லெட்டர், கால் லெட்டர் வந்துருந்தது. இன்றைக்கி தான் இன்டர்வியூ. அது மார்னிங் வந்து நான் போனதே ஒரு டென் டென் ஆயிடுச்சு, டென் ஃபிஃப்டீன் கிட்ட ஆயிடுச்சு போகிறதுக்கு. அங்கே போயிட்டு நாங்கள் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு ரெண்டு செகண்ட் ஃப்ளோர்னு கொடுத்துருந்தாங்க இன்டர்வியூ பேப்பரில். நாங்கள் ஃபஸ்ட்டு மேலே போயிட்டோம். மேலே போய் பார்த்தோம்னா அங்கே எல்லாரும் டோக்கன் மாதிரி வச்சுருந்தாங்க. எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டு அது கீழே வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி, திரும்ப கீழே வந்துட்டு கீழே வந்து டோக்கன் வாங்கிட்டு அங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ணோம். ஏன்னு சொன்னோம்னா அங்கேருந்து ஒரு பத்து பத்து பேராக அவங்க கால் பண்ணி சொன்ன பிறகு அவங்க பத்து பத்து பேராக பேட்ச் பேட்சாக பிரித்து அனுப்புகிறாங்க அங்கே மேலே இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு. அங்கே ஒன் ஹவர் வெயிட் பண்ண பிறகு எங்களை வந்து ஒரு மூணாவது நாலாவது பேட்ச், மூணாவது நாலாவதுக்கு அப்புறம் நான் போன பிறகு மூணாவது நாலாவது பேட்சில் தான் எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் போயிட்டோம். இன்டர்வியூக்கு போயிட்டு மேலே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்களாம் ஒரு சென்டர் மட்டும் இல்லைங்க, நாலஞ்சு அந்தந்த ஊருன்ட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. அது ஒவ்வொரு சென்டர்லேருந்து ஒரு நாலு நாலு பேராக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நாங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்குள்ள ஒரு டைம் பார்த்தோம்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் நான் உள்ளே போக சொல்ல மணி வந்து ஒன் ஆயிடுச்சு, ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் நாங்கள் வெளியே வெயிட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் சரியாக போயிடுச்சு. உள்ளே போயிட்ட உடனே இன்டர்வியூவில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, முதல்ல வந்து போன உடனே உங்களோட பேர் என்ன, உங்கள் வயசு என்ன, என்ன டேட் ஆஃப் பர்த்து அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க, எங்கே அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் ஒரு இடத்துல, இதெல்லாம் ஒரு இடத்துல கேட்குறாங்க. அங்கே வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறாங்க. அவர் என்ன கேட்குறாரு, என்ன படிச்சிருக்கீங்க, அதான் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எதனா ப்ரிஃபரன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. முன்னுரிமை எதனா வச்சுருக்கீங்களா, அது எப்படின்னா விடோஸு, கணவனால் கைவிடப்பட்டவங்க, பெண் குழந்தைங்க இருக்கிறவங்க, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து வந்து மார்க் ஷீட்லாம் கேட்குறாங்க. பார்த்துட்டு அதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு அவங்க வந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புகிறாங்க, இன்னொரு இன்டர்வியூ பண்ணுறவர்கிட்ட. அவங்க கிட்ட போன பிறகு அவங்களும் டேட் ஆஃப் பர்த்து அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்கள் பேர் என்ன அதெல்லாம் கேட்டுட்டு அவர் அவர் தான் என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சு ஒரு ஒரு கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சார். நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து சமையல் அசிஸ்டன்ட் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சமையல் உதவியாளர் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அந்த வேலையில் நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த வேலை வந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன வேலை அங்கே பண்ணுவீங்க அப்படின்னாங்க. நாங்கள் வந்து சமையல் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், காய்கறிலாம் கட் பண்ணி கொடுப்போம், அது மாதிரி சாப்பாடு போடுறது, அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே எல்லா பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த வேலை இந்த மாதிரி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து அவ்வளோதான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம். அதுக்கு முன்னாடி என்ன கேட்டாருன்னா, இந்த மார்க்குக்கு நீங்கள் ஏம்மா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து டென்த்தில் வந்து ஃபோர் எயிட்டி மார்க்ஸ் எடுத்திருந்தேன். இந்த இவ்வளோ மார்க் எடுத்துட்டு நீங்கள் ஏன் இந்த இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் குரூப் ஃபோர் அதெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல, ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. நான் குரூப் ஃபோரும் ட்ரை பண்ணிட்டு தாங்க சார் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே பாருங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் போங்கன்னுட்டாங்க. அங்கே போயிட்டோம். அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, அந்த சார் வந்து சார் லாஸ்ட்டாக நாங்கள் போன இடம் வந்து ஒரு மேடம் மேம். அங்கே போன உடனே அவங்க என்ன கேட்டாங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டாங்க. நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சத்துணவு திட்டத்தை யார் அறி அறிமுகப்படுத்துனது இல்லைங்க, யாரோட பேரில் சத்துணவு திட்டம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து டப்புன்னு என்ன சொல்லிட்டேன், சார் காமராஜர் தான் அறிமுகப்படுத்தினாரு. இல்லைங்க நான் அதை கேட்கல, யார் பேர்ல சத்துணவு திட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொன்னேன் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னாரு புரட்சி தலைவர். அவங்க சொன்னாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி. நெக்ஸ்ட் வந்து உணவு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சாரிங்க எனக்கு தெரியாது, நான் வந்து ப்ரிப்பேர் ஆகலை, கண்டிப்பாக ப்ரிப்பேர் ஆகலை, முன்னாடி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, இல்லை எனக்கு தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மலைகளின் இளவரசி யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து இல்லை கொடைக்கானல்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பெரிய தேர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பெரிய தேர் எனக்கு தெரிஞ்சு திருவாரூர் தேர் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் டப்புன்னு டுவெண்ட்டி எயிட்னு சொல்லிட்டேன். மா இருபத்தி எட்டு மாநிலமாமா இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க மேடம், தமிழ்நாடுன்ற மாநிலம் ஒண்ணுதான், மா தமிழ்நாட்டுக்குள்ள மாநிலம் கிடையாது, மாவட்டம் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி எத்தனை மாவட்டம் இருக்குன்னு நான் கேட்டாங்க. நான் வந்து முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் ஆ இவ்வளோ கொஷின்ஸ் தான் என்ன கேட்டாங்க. அதை முடிச்சுட்டு சரி ஓகேன்ட்டாங்க. சரி கிளம்பலாமா மேடம் கேட்டுட்டு அப்புறம் நான் கிளம்பிட்டேன். நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியே வரதுக்குள்ளே டைம் பார்த்தோம்னா ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வரவங்களுக்குலாம் லஞ்ச் பிரேக், எல்லாரும் லஞ்சுக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு பேருக்கு அதுக்கப்புறம் அட்டன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி மீதி பேர்லாம் கொஞ்சம் டைம் டைம் எடுத்து தான் போயிருப்பாங்க. எனக்கு அதுதான் நான் மார்னிங் வந்து டென் ஃபிஃப்டீன் கிட்ட நான் அங்கே போனேன். நான் முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியே வரதுக்குள்ளே எனக்கு ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு, இந்த டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இங்கே அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஸ்டேஷன் வந்து ஸ்டேஷன்லேருந்து நான் வீட்டுக்கு வரதுக்குள்ளே எனக்கு வந்து த்ரீ தேர்ட்டி கிட்ட டைம் ஆயிடுச்சு. அப்புறம் செலக்ட் ஆனவங்களுக்கு கால் லெட்டர் வரும்னு சொன்னாங்க. அதோட நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பாய்.